ஏ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karan Duplessis. அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஃபிஷ் கேச்சிங் தான் வந்துட்டு இன்றைக்கி போக போகிறோம். அண்ட் நார்மல் ஃபிஷஸ் கிடையாது, ஒரு பாண்டில் full and full colour fishes மட்டும்தான். ஸோ அந்த கலர் ஃபிஷஸ் என்னன்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா கலர் ஃபிஷஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ அந்த மலையில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போய் பார்த்துருவோம். பார்த்துட்டு அது என்ன ஃபிஷ்ன்றது எனக்கும் சரியாக தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஸோ அந்த ஃபிஷ் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்கள் என்ன ஃபிஷ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்துட்டு அதை போய் பார்த்துருவோம் என்ன ஃபிஷஸ்ன்னு. அண்ட் நிறையவே ஃபிஷஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிடிக்க ட்ரை பண்ணுவோம். அண்ட் எல்லாமே சின்ன ஃபிஷஸ் தான். ஸோ அதை நம்ம பிடிச்சிட்டு கொண்டு வந்து அப்புறமேட்டு அது என்ன ஃபிஷ்ன்றதை பார்த்துடலாம். அண்ட் மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் வந்துட்டு நிறைய கலர் ஃபிஷஸ் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ வாங்க எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபிஷ் பிடிக்க அப்படியே வந்துட்டு கிளம்பியாச்சு. ஸோ போய் பார்ப்போம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு full and full colour fishes தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஃபிஷஸ்ன்னு தெரியல. ஸோ இப்போ பார்த்தா தான் நமக்கு வந்துட்டு அங்கே தெரியுமே என்ன மாதிரி ஃபிஷஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபிஷஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ தூரம் நிற்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபிஷ்ஷை பிடிக்க போகிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபிஷஸ் எல்லாமே வந்துட்டு கீழே ஏதோ இந்த இடத்துல வந்துட்டு ஆக்சுவலாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலர் ஃபிஷஸ் தான். ஸோ பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாலி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வாட் ஃபிஷஸ் எல்லாம் என்ன கலரில் இருக்கோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் சேர்ந்த மாதிரி ஃபிஷஸ் தான். ஸோ இதை நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்பில் வந்துட்டு இருக்கல, போர்ட்ரேட்டாகவே வந்துட்டு எடுத்துட்டேன். ஸோ அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு தெரியுது. ஸோ நம்ம போய் வீட்டில் போயிட்டு இதை வந்துட்டு எடுத்து தனியாக பார்க்குறப்போ அதோட கலர் அண்ட் என்ன மாதிரி ஃபிஷஸ்ன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறாங்கன்னா விரலோட குட்டி, விரல் ஃபிஷ்ஷோட குட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டு விராலெல்லாம் இந்த கலரில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு சரியாக தெரியல. அண்ட் உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் என்ன மாதிரி ஃபிஷஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது இங்கே மட்டும் இல்லை, அந்த லாஸ்ட்லேயும் இருக்குது. ஸோ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இது வேற குவான்டிட்டி. ஸோ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த பபுள்ஸ் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷஸ் தான். ஸோ மேலே வந்துட்டு வந்துட்டு போகிறனால வந்துட்டு அது அப்படி நமக்கு வந்துட்டு தெரியுது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்க. ஸோ நம்ம இந்த பிளாட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாலி ஃபிஷஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு தெரியும், ஒரு ஆரஞ்சு வித் ரெட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலரில் இருக்க ஃபிஷஸ். ஸோ சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு போய் பார்க்கறதுக்காக எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிஷஸ் தான் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி சரின்னு இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ ஃபிஷஸ் வந்துட்டு கிடச்சிருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட்டாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே செம்ம ஃபாஸ்ட்டு, நம்மளால கையில் பிடிக்க முடியல. ஸோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிருந்துச்சு. ஸோ பிடிச்சி காட்டினா தான் வீடியோ நல்லா தெரியுன்றக்காக சரி மறுபடியும் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ட்ரை பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஃபிஷ் வந்து மாட்டுச்சு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டி மாதிரி தான் இருக்குது. ஸோ பிளாட்டி மாலி அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் பயங்கரமாக வந்துட்டு ஜம்ப் பண்ணுது வெளியே. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாக்ஸ் டெயில் பிளான்ட்டும் வந்துட்டு கலெக்ட் பண்ணியிருந்தோம். அங்கேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் டெயில் இருந்துச்சு. ஸோ அந்த ஃபிஷஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வந்துட்டு இங்கே விடுறப்போ இப்போ கிளியராக வந்துட்டு உங்களுக்கு தெரியும் அது என்ன மாதிரி ஃபிஷஸ்ன்னு சொல்லிட்டு.
ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 ஃபிஷஸ் வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இது அந்த வாட்டரில் இருக்குமா இல்லை நம்ம வாட்டருக்கு வந்துட்டு செட் ஆகுமான்னு தெரியல. ஸோ அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல அப்படியே சொல்லுங்கள் எப்படி செட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு மினிமம் சைஸ் தான். ஸோ ரொம்ப பெரிய சைஸ் ஃபிஷஸ்ன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்துட்டு பெரிய ஃபிஷ் தான். ஸோ இதோட சைஸ் அண்ட் ஷேப்பு பார்க்குறப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த விரால், அதாவது வந்துட்டு ஸ்னேக் ஹெட்டுன்னு வாங்க. ஸோ அதோட குட்டிங்க பார்த்தீங்கன்னா சின்னதில் இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். ஸோ மேபி அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு கரெக்டாக தெரில. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரி ஃபிஷஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் மேபி தெரியும் அது என்ன மாதிரி ஃபிஷஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றதை. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. So until bye from Karan.
so guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கலர் ஃபிஷஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம இடத்துல வந்துட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.